அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய அருளோடு இன்று இரண்டாவது நாள் அலங்காரத்தில் முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறார். இன்னைக்கு முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான திருப்புகழ், திருமண தடையை நீக்கக்கூடிய திருப்புகழ். திருமணம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் நாள்தோறும் முருகப்பெருமானை நினைத்து இந்த திருப்புகழை பாடி வந்தால் நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட திருப்புகழ் உங்களுக்காக. இந்த திருப்புகழ் திருச்செந்தூர் திருப்புகழ். விரல் மாறனைந்து மலர்வாளி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற. விரல் மாறனைந்து மலர்வாளி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற. குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண்ணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பம் மயல் தீர குளிர் மாலையின் கண்ணாணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா மலை மாவு சிந்த அலைவேளை எஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா மலை மாவு சிந்த அலைவேளை எஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. அறிவால் அறிந்து நிருதாளிரைஞ்சும் அடியாரிடைஞ்சல் கலைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அறிவால் அறிந்துன் இருதாளிரைஞ்சும் அடியாரிடைஞ்சல் கலைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. குறை தீர வந்து குறுகாயோ. அலைவாயுகந்த குறைதீர வந்து குறுகாயோ அலைவாயுகந்த பெருமாளே.
அற்புதமாக நமக்கு இந்த திருமண தடையை நீக்குவதற்காக ஒரு பாடலாக நமக்கு அமைகிறது. வீரனாம் மன்மதன் ஐந்து மலர்பானங்களையும் செலுத்த, ஆகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காய, நிதானமான தென்றல் காற்று வந்து தீப்போல வீசி பொருந்த, வீண் வம்பு பேசும் பெண்கள் தத்தம் வசைமொழிகளை கூற, குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும், அதாவது வள்ளி போன்ற பேதை பெண்ணாகிய நான் அடைந்த கொடிய துன்ப விரக மயக்கம் தீர, குளிர்ந்த மாலை பொழுதினிலே நீ அணிந்த கடப்ப மாலையை தந்து என் குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா? இளமானை உகந்து ஏந்தும் இறைவன் சிவபெருமான் உன் உபதேசம் பெற்று மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே.
கிரௌஞ்ச மலையும் மாமரமும் அதாவது சூரனும் வீழ்ந்து படவும் அலைகடல் கொந்தளித்து அஞ்சவும் கூரிய வேலை வீசிய அதிதீரனே, அறிவு கொண்டு உன்னை அறிந்து உனது இருதாள்களையும் வணங்கும் அடியார்களின் துயரை களைபவனே, அழகிய செம்பொன் மயில் மீது அமர்ந்து திருச்செந்தூரில் மகிழ்ந்து அமரும் பெருமாளே என்று இந்த அற்புதமான திருப்புகழ் நமக்கு விளக்கம் சொல்கிறது. முருகப்பெருமானை நினைத்து இந்த திருப்புகழ் பாடி வந்தால் திருமணம் வயதில் இருப்பவர்களுக்கு முருகப்பெருமான் நல்ல வரனை அமைத்து தருவார் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமானுடைய அருள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.